Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம anitha kuppusamy வந்து திடீர்னு வந்து சோசியல் மீடியாவில் ஒரு பரபரப்பான செய்தியை சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கிங் ஆகிடுச்சு. என்னப்பா சொல்கிறீங்க, இப்படிலாம் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி, அது எப்படிப்பா பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி பல பேருக்கு பல சிச்சைகளான வந்து கொஷின்லாம் வந்து எழ ஆரம்பிச்சிருச்சு. அப்படி anitha kuppusamy மேடம் என்ன தான் சொல்லியிருந்தாங்க, என்ன பிரச்சனை அப்படின்றத தான் வந்து நம்ம தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா, நிறைய வந்து மோட்டிவேஷனான விஷயங்களை மேடை பேச்சில் பேசிக்கிட்டு இருக்காங்க, பாட்டாகவும் பாடிக்கிட்டு இருக்காங்க. நிறைய வந்து விழிப்புணர்வு, அது மட்டும் இல்லாமல் சமூக சீர்திருத்தத்துக்கு தேவையான நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் சமயத்தில் அவங்களுக்கு ஒரு ரெண்டு மகள்கள் இருக்காங்க அப்படின்ற விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் ஒரு மகன் இருந்திருக்கிறான். அந்த மகன் வந்து பிறந்த கொஞ்ச நாள்லேயே இறந்து போயிட்டான் அப்படின்ற செய்தியை தான் இப்போ அவங்க சோசியல் மீடியாவில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏங்க பையன் இருந்தானா தெரியவே தெரியாதுங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம் ஏது விஷயம் அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ரெண்டு மகள்கள் இருக்காங்க. முதல் மகள் பிறந்து கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பையன் வேணும் அப்படின்ற ரொம்ப நாள் கனவு, லட்சியம், ஆசையாக இருந்துட்டு இருந்திருக்கு. அதனால் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி எனக்கு ஒரு மகன் வேணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்ததாகவும், அந்த நேரத்தில் அவங்க கர்ப்பமாக இருந்ததாகவும், ஓகே அப்படின்னு சொல்லி கொஞ்ச நாள் கழித்து அவங்களுக்கு அந்த கர்ப்பத்தில் அவங்களுக்கு, அதாவது ரெண்டாவது பிரசவமில் ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அது வந்து கடவுளோட ஆசையில் தான் பிறந்தது அப்படின்ற மாதிரியும் அவங்க நம்பியிருக்காங்க. அந்த பேபி வந்து பிறந்த உடனே நாங்கள் சிசரின் மூலமாக தான் பிறந்துச்சு, ஏன்னா வந்து அது நார்மல் டெலிவரி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர்ஸ். பட் இருந்தாலும் கூட சிசரின் மூலமாக பிறந்து அந்த குழந்தை ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. நான் கடவுளோட ஆசைக்கு வந்து நான் ரொம்பவே வந்து நன்றி சொல்லியிருந்தேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துரதிருஷ்டவசமாக அந்த குழந்தை வந்து பிறந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இறந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னப்பா சொல்கிறீங்க, இருபத்தி நாலு மணி நேரத்தில் இறந்துருச்சா, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாருமே விசாரிக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி அந்த குழந்தைக்கு டாக்டர்ஸ் வந்து ஒரு தவறான இன்ஜெக்ஷன் போட்டாங்க, அதாவது தவறான ஒரு ஊசியை போட்டாங்க. அந்த ஊசி போட்ட உடனே குழந்தையோட நெஞ்சிலாம் அப்படியே எரிஞ்சு போயிடுச்சு, குழந்தை வந்து துடி துடிக்க செத்துறதை நான் கண்ணாலேயே பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரியும் நம்மளோட anitha kuppusamy மேடம் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டு எல்லாருக்குமே ரொம்பவே பதறி போயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இவங்களுக்குள்ளே இவ்வளோ ஒரு பெரிய வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, அதை இவ்வளோ நாளாக யாருமே சொல்லாமல் வச்சுருக்காங்க இவங்க அப்படின்றதே ரொம்ப ஷாக்கிங்கான விஷயமா இருக்குது. பட் இப்போ அதை அவங்க ஓப்பனாக வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அதை கேட்கும்போது எல்லாருக்குமே வந்து ஐயோயோ சாரிங்க, இந்த மாதிரிலாம் நடந்தது எங்களுக்கு யாருக்குமே தெரியாது, ஓகே விடுங்க. ரெண்டு மூணாவது அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சு, அதை பத்திரமா பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். பட் ஆனால் அவங்க சம்பவத்தில் அவங்க வாழ்க்கையில் அந்த மாதிரி நடுவில் ஒரு ஆண் குழந்தை இருக்குது, அதை வந்து அவங்க வந்து யாருக்குமே ரிவீல் பண்ணலை, அந்த குழந்தை இறந்துருச்சு அப்படின்றத இப்போ தான் அவங்க சமூக வலைத்தளங்களில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இப்போ வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தா இரங்கல் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். பாய்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.